ஆர்எஸ்எஸ் ஒரு புறம், இவங்க பொங்கல் கொண்டாடக்கூடாது, அந்த பொங்கலுக்கு கொடுக்குற அரசு கொடுக்குற பணத்தை கூட இஸ்லாமியர்கள் வாங்கக்கூடாது, இப்படிலாம் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பல நேரங்களை பார்த்துருக்கேன்.
அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா தான் பிரச்சனை.
ஆமா, நீங்க எதுக்கு இது கொண்டாடுறீங்க, இது இந்துக்களுடைய பணமாச்சே அப்படின்னு ஒரு பக்கம் இது பண்றாங்க. இன்னொரு புறம் வந்து சில பேர் என்ன சொல்றாங்க, இல்லைங்க இதெல்லாம் அவங்களுக்கு ஹராமுங்க, ஏன்னா சூரியனுக்கு படைக்கிறத அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. சில கிறிஸ்தவர்களும் இந்த பண்பு உண்டு, முஸ்லீம்கள்ட்டையும் பண்பு உண்டு, நம்ம கொடுக்கறத அவங்க சாப்பிட மாட்டாங்க. இது ஆர்எஸ்எஸ்மே பிரச்சாரங்களை செய்யறாங்க. நீ கொடுக்கறத அவன் கொடுக்கறத நீ சாப்பிட்ற அன்போட, பட் அவங்க தான் உன்னை எதிரி. அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இது சாத்தானுக்கு படைச்சது, இல்ல இது ஹராம், இது கல்லுக்கு படைச்சதுன்னு சொல்லி ஒதுக்குறாங்க. அப்ப இதெல்லாம் சொல்லி முஸ்லிம்ஸ்லாம் பொங்கல் கொண்டாட மாட்டாங்க, பொங்கல் கொண்டாடுறது இந்துக்கள் மட்டும்தான் அப்படிங்கிறாங்க.
ஒரு வாதத்தை அவங்க சொல்றதை நம்ம ஏற்கிறோம். இஸ்லாமியர்கள் வந்து அவர்களுடைய நம்பிக்கை என்பது இறைவன் அல்லாதவர்களுக்கு படைத்ததை ஏற்கிறதில்லை. சரி, அப்போ இவர்கள் இறைவனுக்கு படைச்ச ஏதாவது சாப்பிட்றாங்களான்னா அவங்களும் செய்யறதில்லை. அதான் ரொம்ப முக்கியம். நான் உங்களுடைய கடவுளை வந்து குறைத்து மதிப்பிடுகிறேன் அல்லது அதுக்கு என்ன சரியான தமிழ் வார்த்தையை சொல்லணும்னா அவமானப்படுத்துகிறேன் அப்படின்னு அர்த்தம் இல்லை. உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து ஒரு சாமி கும்பிட்றீங்க, அது கொலக்கட்டை செஞ்சு கொண்டு வந்து கொடுக்குறீங்க, இதெல்லாம் சாமி கிடையாது, நான் அதனால் சாப்பிட மாட்டேன்னு நான் சொல்லலை. என் வீட்லேயும் செய்கிறது இல்லைன்றதை சொல்கிறேன். அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். இங்கேயும் இறைவன் அல்லாது படைக்கப்பட்ட எதையும் அவர்கள் சாப்பிட்றதில்லை. அப்படின்னா இறைவனுக்குன்னு படைக்கப்பட்ட உணவுன்னு ஏ வீடும் ஓ வீடுன்னு இல்லை, எங்கேயுமே இறைவனுக்குன்னு ஒரு பொருளை படைச்சு நாங்கள் சாப்பிட்ற பழக்கம் கிடையாது.
இல்லை, ஏன் வீடு ஓ வீடு இல்லை, ஏற்றத்தாழ்வு இல்லை,
அதுதான் ரொம்ப முக்கியமானது.
அந்த உணவு பிரச்சனை இல்லை, உணவு கொடுப்பவரும் பிரச்சனை கிடையாது.
உணவு இல்லை பிரச்சனை, உணவு கொடுப்பவருக்கும் பிரச்சனை இல்லை. இங்கேயும் நீங்கள் தர்காக்கள்ல இன்றைக்கு பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் தர்காக்கள்ல போய் நீங்கள் வழிபட்டு வர்றதை சாப்பிட்றது கிடையாது. அது ஏற்புடையது இல்லை.
அது ஹராம் தான், தடை செய்யப்பட்டதான்.
கடவுள் தடை செய்யப்பட்ட கடவுள் பெயரால் நீ ஒன்றை செஞ்சினாலே அது தடுக்கப்பட்டது. அந்த அடிப்படையில தான் வேணான்னு சொல்றாங்களே தவிர வேற எதுவுமே கிடையாது. ஓ வீட்டு சாமிக்கு செஞ்சது என் வீட்டுக்கு செஞ்ச சாமிக்கு நான் சாப்பிடுவேன்னு அர்த்தமே கிடையாது.
ம்
ரெண்டையுமே சாப்பிட்றதில்ல, நான் சாப்பிட்றதில்ல. அது தெளிவாக சொல்கிறேன் நான்.
ம் ம்.